நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரியாணி தான் இன்னைக்கு. அதாவது என் குழந்தைகளுக்கு என்னுடைய மனைவிக்கு வாங்கிட்டு வந்தேன். இன்றைக்கி முகரம் பண்டிகை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆடி ஒன்றாந்தேதி, ஆடி முதல் நாள். எங்கள் ஏரியா ஃபுல்லாகவே இன்றைக்கி கறி நாள் இன்றைக்கி. அதனால தான் நான் எடுக்க காசு இல்லைன்ட்ட வண்டிக்கு போயிட்டு இப்போ தான் ஒரு முந்நூற்றம்பது ரூபா கிடச்சி. டியூட்டி போயிட்டு வந்து ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோலு, இரநூறுவாய்க்கு ரெண்டு சிக்கன் பிரியாணி, நூறுரூவா என் பையில் இருக்க நண்பர்களே. இனிமேல் கறி எடுத்தாலும் சமைக்கிற லேட் ஆயிரும். மணி இப்போ பன்னெண்டரை ஒரு மணி ஆகிப்போச்சு. ஆமாம், அதனால் குழந்தைங்க பசி தாங்காது. அதனால தான் பார்சல் வாங்கிட்டு வந்தேன் கடையில். நூறுரூவாய்க்கு பிரியாணி, சூப்பர் பிரியாணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. நம்ம உமன்ஸ் காலேஜ் லேடிஸ் காலேஜ் பக்கத்தில் நூற்றி நாற்பதாவது அந்த கடை பேர் தெரியல என்ன கடைன்ட்டு, நூற்றி நாற்பதாவது தூணு, அப்படியே அந்த தூணுக்கு பக்கத்துலேயே அந்த கடை இருக்குது, எய்த்தாப்புல பிரியாணி கடை.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா எங்க அப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
போச்சுடா. யாரா என் அச்சடா இங்கே வர என் பிள்ளைய.
நண்பர்களே
அப்பா டைலாக் உனக்கு தெரியுமாடா? எங்கள் அப்பா கிட்ட இன்னொரு தடவை சொல்லுங்க.
நண்பர்களே
வாவ். அப்புறம்
நண்பர்களே இன்னைக்கு எங்க அப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
ஆ வாங்கிட்டு வந்துட்டேன்லப்பா. ஐ, இந்த வாங்கிட்டு வந்துட்டேன்ல. அச்சி அடடடடா. ஆ நண்பர்களே, என் பிள்ளைகளுக்கு பிரியாணி வாங்கிட்டு வந்துச்சு நண்பர்களே. இந்த ஓரத்தில் இப்படி வச்சுக்குவோம், இருக்கட்டும். நண்பர்களே, உண்மையிலேயே சொல்கிறேன், இது வந்து என்னது, பிரெட் அல்வா. உண்மை ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நூறுரூவாய்க்கு எவ்வளவு கொடுக்குறாங்கன்னு பாருங்கள். இவ்வளவுலாம் கொடுக்க முடியுமான்னு நமக்கு ரொம்ப எனக்கு டவுட்டாக இருக்குது. ஆனால் உண்மைதான், நூறுரூவாய்க்கு இவ்வளவு கொடுக்குறாங்க. என்னென்னு தெரியல, பார்ப்போம். ஆ தயிர் வெங்காயம் நண்பர்களே, சூப்பராக இருக்குது நண்பர்களே. உண்மையில் தயிர் வெங்காயம் பரவாயில்லையே. தயிர் வெங்காயம் இது என்ன நண்பர்களே, இது வந்து ஓ தால்ச்சாவா? Right right, super super super. Dalcha. அப்போ இதுவும் அதுவாகத்தே இருக்கேன். பரவாயில்லை நண்பர்களே, நூறுரூவாய்க்கு உண்மையிலே ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, பரவாயில்ல. அந்த கடை மென்மேலும் வளர மீசமணி சார்பாக வாழ்த்துக்கள். ஓய், என்ன குசு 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 பேசக்கூடாது. அப்புறம் நண்பர்களே, இது தயிர் வெங்காயம் தான். உண்மையிலேயே இந்த தயிர் வெங்காயம்லாம் இவ்வளவு கட்டியிருக்காங்க, பரவாயில்ல. ரொம்ப ரொம்ப நன்றி அந்த கடைக்கு. இன்றைக்கி தான் அந்த கடையில் முத முத வாங்கினேன். சிக்கன் பிரியாணி தான் வாங்கினேன். ரெண்டு அல்வா, நெய், பிரெட் அல்வான்னு நினைக்கிறேன். ஆஹா, முட்டையெல்லாம் வச்சுருக்காங்க நண்பர்களே.
ஆஹா நண்பர்களே, அருமையான பிரியாணி நண்பர்களே, சும்மா சொல்லக்கூடாது நண்பர்களே. சார் என்ன சேப்பா, எந்திரிச்சு கேமரா எடுப்பா. எவ்வளோ அழகாக பிரியாணி வந்திருக்கு. எந்திரிச்சு கேமரா எடுங்க, சூப்பராக வந்திருக்கு. இப்போ அந்த டப்பா மிச்சம் போ நம்மளுக்கு, அதுவும் போத்துக்க, டப்பா வேறு மிச்சம். ஆஹா, அங்கிட்டு போ, தள்ளி போய் நில்லுங்க. சார் நண்பர்களே, வேற லெவல் தான் பிரியாணி நண்பர்களே. வாசனையே சும்மா செம்ம தூள் நண்பர்களே. அங்கிட்டு தள்ளி போங்க, தள்ளி போங்க. உங்களை உங்களை தான் அப்பா சாப்பிட மாட்டான். பீஸை காணா, பீஸ் இங்கே ஆ அந்த இருக்கு. அடே அப்பா, சரியான பீஸ் நண்பர்களே. ஆஹா, சரியான பீஸ் நண்பர்களே, அருமையான பீஸு. எத்தனை பீஸு நண்பர்களே? ரெண்டு பீஸ் நண்பர்களே. எல்லா கடையிலையுமே ஒரு பீஸ் தான் வைப்பாங்க சிக்கன் பிரியாணி, ரெண்டு பீஸ் வச்சுருக்காங்க. உண்மையிலேயே நூறுரூவாய்க்கு தரமான பிரியாணி நண்பர்களே. இதில் எத்தனை பீஸ்ன்னு பார்ப்போம். ஆ, இதில் ஒரு முட்டை, இதுலேயும் ஒரு முட்டை, இதில் ஒரு பீஸு, சரியான பீஸ் நண்பர்களே. ஆஹா, இன்னொரு பீஸு. ஆஹா, இதுலேயும் ரெண்டு பீஸ் நண்பர்களே. தரமான பிரியாணி நண்பர்களே. சுட்டு பொசுக்குது. ஓகே, அப்படியே இருக்கட்டும் நண்பர்களே. இப்போ நான் அந்த பிரியாணி சாப்பிட போகிறதில்ல. உண்மையிலேயே என்னுடைய குழந்தைகளுக்கும் என்னுடைய மனைவிக்கு தான் வேணுங்க. ஒரு பிளேட் பிரியாணி என்னுடைய மனைவிக்கு, இந்த ஒரு பிளேட் பிரியாணி என் குழந்தை ரெண்டு பேருக்கு. சிரிக்காதடி, அதனால என்ன இருக்குது லூஸு, ஏன் சிரிக்கிற? சிரிக்காதடி, அதனால ஒன்றும் இல்லை. ஒரு பிளேட் பிரியாணி சாப்பிட்றா, ஓகேவா? நீங்கள் நீங்கள் சாப்பிட்றீங்களா? பேசுங்கடா, ச பேசுங்க, சும்மா சாப்பிட்றீங்களா?
சாப்பிடுறோம்.
ஓ, நீ நீங்கள் ரெண்டு பேரும் பாதி பாதி, அம்மாவுக்கு ஒன்று, ஓகேவா? அப்பா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன் உங்களை சாப்பிட்றத, சரியா? நண்பர்களே, அப்படியே கொடுத்தோம்னா என் பிள்ளைகளுக்கு வயிற்று வலிக்கும். அதனால் நான் இப்போ ஒரு கட்டு கட்டிட்டு என் பிள்ளைகளுக்கு கொடுக்க போகிறேன். என்னை எல்லாரும் மன்னிச்சிடுங்க நண்பர்களே. செம்ம டேஸ்ட்டு, சத்தியமாக சொல்கிறேன், பிரியாணி வேறு லெவல் நண்பர்களே. நூறுரூவாய்க்கு ரொம்ப சிறப்பாக கொடுத்துருக்காங்க. கடை பேர் தெரியாமல் போச்சு உண்மையிலே. நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கடை பேர் சொல்கிறேன். நம்ம உமன்ஸ் காலேஜ், யாதவ காலேஜ் எதிர்த்தாப்புல தான் இருக்குது அந்த கடை. நூற்றி நாற்பதாவது தூணு, பாலத்தை கீழே நூற்றி நாற்பதாவது தூணு.
நண்பர்களே.
ஆரம்பிச்சிட்டாடா என் மகன். நண்பர்களே சொல்லு, எங்கள் அப்பா பிரியாணி வாங்கிட்டு இருக்கேன் நான் சொல்லு.
நண்பர்களே, எங்க அப்பா பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சூப்பரா.
நண்பர்களே.
ஓகே, இப்போ நீங்கள் சாப்பிடுங்க, ஓகேவா? அப்பா வந்து சோறு ரசமும் ரசம் ஒரு பாக்கெட் வாங்கிட்டு வந்துருக்கீங்க கடையில். நான் அப்பா ரசம் சாப்பிடுவேன், டெய்லி சாப்பிட்றேன். இன்றைக்கி நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள், ஓகேவா? நாளைக்கு ஸ்கூல் போயிடணும் அழுகாமல். ஆ சரி தங்கப்பிள்ள. ஓகே நம்மளே மற்ற வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களது விட வருது Madurai Meesai Mani தெரிஞ்சிடும். ஹெல்மெட்டு போட்டு வண்டி ஓட்டுங்க, லைசன்ஸ் எல்லாம் பையில வச்சுங்க நண்பர்களே. டெய்லி நம்ம சாப்பிட்டு என்ன பண்ணுறோம், ஒரு நாளைக்கு குழந்தைய கொடுத்து சாப்பிட விட்டு வேடிக்கை வைப்போம். அதுதான் நான் எப்பயுமே என்னுடைய குழந்தைகளுக்கு மிஞ்சினி எனக்கு உணவே தேவையில்லை. நான் வீடியோ போடுறது பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவுமே என்னுடைய குழந்தைகள் என்னுடைய மனைவி சாப்பிட்டதுக்கப்புறம் தான் நான் வீடியோவே போடுவேன் நண்பர்களே. இதுதான் உண்மை, நிதர்சனமான உண்மை, சத்தியமாக. நீங்கள் எல்லோரும் நினைப்பீங்க என்னடா இப்படியே பூரா சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு கமாண்ட பண்ணுறீங்க. அது உண்மை கிடையாது. அவங்க சாப்பிட்டதுக்கப்புறம் மிச்சம் மீதி அன்றைக்கி நான் வீடியோ போடுவேன் நண்பர்களே. அப்படியே நான் வீடியோ போட்டு பார்க்க வச்சு சாப்பிடணும் நண்பர்களே. நானும் ரெண்டு குழந்தை இருக்குல்ல, ஓகேங்களா? ஓகே, இந்த நாள் இனி நாம எல்லா நடிக்கிற மற்ற வீடியோ உங்களுக்கு தெரியும். உங்களோட மீச தெரிஞ்சுக்கிறோம். நன்றி, வணக்கம், பாபாய்.